மாதா பிதா குரு தெய்வம் நால்வரையும் வணங்கி அகில உலக மகளிர் அணி தலைவி ஜோதிட கலையரசி KS Krishnaveni அம்மா அவர்களுக்கும் பட்டிமன்றத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து அமுதாவின் மாலை வணக்கங்கள். ஜாதகத்தை ஆளுமை செய்வது பரிகாரங்களே என்ற தலைப்பில் பேசுகிறேன். கர்மா என்பது பாவம் புண்ணியம் இரண்டும் சேர்ந்தது. பாவத்தை செயல்படுத்துபவர் சனி பகவான், புண்ணியத்தை செயல்படுத்துபவர் குரு பகவான். நாம் இந்த உலகத்தில் பிறந்ததே நம்முடைய கர்மாவை கழிப்பதற்கு. கர்மா மூன்று வகையாக உள்ளது. சஞ்சித கர்மா, பிரார்த்த கர்மா, கிரியமான கர்மா. கர்ணன் தன் உடம்புடன் சேர்ந்த கவச குண்டலத்துடன் பிறந்த மாதிரி கர்மாக்களுடன் ஒரு ஜாதகன் பிறக்கிறான். பிறக்கும்போது ஒரு ஜாதகத்தில் கர்மா ஆளுமை செய்கிறது. நாம் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை தீர்க்க முடியாத, அனுபவிக்க முடியாத செயல்களின் தொகுப்பும், நமது முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களில் அவர்கள் அனுபவித்து தீர்க்க முடியாத தொகுப்பும் சேர்ந்தது கர்மா. ஆக இந்த கர்மாவுடனே நம்மால் வாழ இயலாது. அந்த கர்மாவை தீர்க்கவே பரிகாரம் தேவை. பரிகாரம் என்பது அன்னதானம் செய்தல், குளிர்கால மற்றும் கோடைகால பொருட்கள் தானம் செய்தல், பெரியவர்களை மதித்து அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்தல், மனைவியை தவிர மற்ற பெண்களை சகோதரிகளாக, தாயாக, பாட்டியாக மதித்தல், வேலையாட்களை மதித்து உரிய நேர வேலை கொடுத்து சம்பளம் கொடுத்தல், திருமணத்திற்கு திருமாங்கல்யம் வாங்கி கொடுத்தல், பள்ளி குழந்தைகளுக்கு புத்தகம் நோட்டு வாங்கி கொடுத்து படிக்க உதவி செய்தல், கோயில் திருப்பணிக்கு நம்மால் முடிந்த பொருளுதவி செய்தல் மற்றும் கோயிலுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்தல், பெற்றோர்களை பேணி காத்தல். பரிகாரம் என்பதில் கூறப்பட்ட அனைத்தும் தான் சஞ்சித பிரார்த்த கர்மாவாக ஜாதகத்தில் உள்ளது. வாழும் காலத்தில் எந்த உயிர்க்கும் தீங்கும் செய்யாமல் நீதி நேர்மை நியாயத்துடன் வாழும்போது கிரியமான கர்மா ஏற்படாமல் இருக்க முடியும். ஏனெனில் கிரியமான கர்மா என்பது இந்த பிறவியில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் பாவ புண்ணிய தொகுப்பு. மேலும் செய்த பாவங்களுக்கு ஏற்ப அதற்குண்டான கிரகம் நீச்சம், அஸ்தமனம், பகை, வக்ர நிலையில் இருக்கும்போது அந்த கிரகத்திற்கு கிரகதோஷ சாந்தி செய்ய வேண்டும். கிரகதோஷ பிரீத்தி, கிரகதோஷ நிவர்த்தி, கிரகதோஷ நிவாரணம் என்றும் சொல்லலாம். ஜாதகத்தில் உள்ள கர்ம வினைகளை அதற்கு உரிய காலத்தில் வினைக்கு ஏற்றாற்போல் பரிகாரம் செய்தால் மட்டுமே ஜாதகன் தன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும். ஒரு ஜாதகன் திதி, நட்சத்திரம், வாரம், யோகம், கரணம் ஆகிய ஐந்தும் கொண்டே பிறக்கிறார்கள். ஆக அவற்றிற்கு உரிய தெய்வம், குறியீடு ஆகியவற்றை பயன்படுத்துவதும் ஒரு பரிகாரமே. அவர்களே ஜாதகனை காத்து நல்ல முறையில் வாழ வைப்பார்கள். ஆக ஜாதகத்தை ஆளுமை செய்வது கர்மவினையாக இருந்தாலும் அவற்றை தீர்த்து வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள பரிகாரம் கண்ணுக்கு தெரியாமல் அதிக ஆளுமை செய்கிறது என கூறிக்கொண்டு, பட்டிமன்றத்தில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அகில உலக மகளிர் ஜோதிடரணி தலைவி ஜோதிட கலையரசி திருமதி KS Krishnaveni அம்மா அவர்களுக்கு மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.